துதித்து பாடிட பாத்திரமே, துங்கவனேசுவின் நாமமதே. துதித்து பாடிட பாத்திரமே, துங்கவனேசுவின் நாமமதே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயனை நேயமாய் சோஸ்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம், நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
திரித்துவ கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். இந்த ஜெப தியான வேளையில் வந்திருக்கும் உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பார். சில மனிதர்கள் தங்களை பெருமைப்படுத்தி பேசுவது வழக்கம். அதுல ஒரு விதமானது, என்னுடைய ஒரு முகத்தை தான் பார்த்துருக்கிற, என்னுடைய மறுமுகத்தை நீ பார்த்துருக்க மாட்ட, என் சுயரூபத்தை நான் இன்னும் உனக்கு காட்டல, என் சுயரூபத்தை நீ பார்த்தா நீ தாங்க மாட்ட என்று சொல்லி தங்களை பெருமையாக சொல்வது உண்டு. இன்னும் சிலர் என்ன சொல்லுவாங்க, என் நண்பனுக்கோ என் கூட இருக்கிறவங்களுக்கோ என் வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனைனாக்கா அப்போ அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், எந்த நிலைக்கு வேண்டுமானாலும் நான் போகுவேன் என்று சொல்லி சொல்லுவார்கள். ஆனால் இப்படி சொல்லுகிற மனிதர்கள் செய்வார்களா என்று சொல்லி கேட்டோம்னாக்கா கேள்விக்குறி. அதிகமானோர் வார்த்தையால் மாத்திரமே சொல்லுவார்கள், வார்த்தையால் மாத்திரமே பேசுவார்கள், ஆனால் செயலிலே இருக்காது, கேள்விக்குறிதான். அப்ப இந்த சூழ்நிலையில நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு ஆபத்து, ஏதாவது ஒரு கவலை, ஏதாவது ஒரு மோசம், ஏதாவது ஒன்று நடக்கிற பொழுது நம்மை காப்பாற்ற ஒருவர் வருகிறார். அவர் மட்டுமே நமக்காக தன்னுடைய நிலையை மாற்றி கொண்டு வந்தார். அவர் மட்டுமே நமக்காக தன்னையே இறக்கி கொண்டார். அவர் மட்டுமே நமக்காக எல்லாவற்றையும் விட்டு வந்தார். அவர்தான் இயேசு ஆண்டவர், கடவுளுடைய ஒரே பேறான குமாரன்.
அவர் மட்டுமே நமக்காக கடவுளுக்கு சமமாய் இருப்பதை விட்டு வந்தார். அவர் மட்டுமே நமக்காக பரலோகத்தை விட்டு வந்தார். அவர் மட்டுமே வான்லோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்தவர் இயேசு ஆண்டவர். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆதியிலே வார்த்தையா இருந்தவர். அவர் மாமிசமாக நம் மத்தியில வந்தார், நமக்காக வந்தார், நம்மை மீட்க வந்தார், நமக்கு பாவ மன்னிப்பை கொடுக்க வந்தார், பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க வந்தார். அந்த ஆண்டவர் மட்டுமே நிரந்தரமானவர். அந்த ஆண்டவர் மட்டுமே நமக்கு உண்மை உள்ளவர். அந்த ஆண்டவரை நாம் விசுவாசிக்க வேண்டும். அந்த ஆண்டவரை நாம் நம்ப வேண்டும். அந்த ஆண்டவரை பற்றி கொண்டு அவருக்குள்ளாக நம்ம வாழுகிற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அதுதான் வேதம் சொல்கிறது. 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16வது வசனம் இப்படியாக சொல்கிறது: அன்றியும் யாவரும் ஒப்புக்கொள்கிறபடி தேவ பக்திக்குரிய ரகசிய மகா மேன்மையுள்ளது. அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டார், ஆவியில் நீதி உள்ளவர் என்று தீர்க்கப்பட்டார், தேவதூதரால் தரிசிக்கப்பட்டார், புறஜாதியாருக்குள் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்தில் விசுவாசிக்கப்பட்டார், மகிமையில் எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய விசுவாசம், நாம நம்பி இருக்கிற இயேசு ஆண்டவர் மட்டுமே மாமிசத்தில் வெளிப்பட்டார். அவரே நீதி உள்ளவர் என்று தீர்க்கப்பட்டார். புறஜாதியாருக்குள் எல்லா மக்களுக்கும் இவரே இரட்சகர் என்று பிரசங்கிக்கப்பட்டார். உலகத்தில் விசுவாசிக்கப்பட்டார், மகிமையில் எடுத்துக்கொள்ளப்பட்டார் இயேசு ஆண்டவர். அவர் உலகத்துல மாமிசமாக பிறந்தாரு. அவரே நமக்கு இரட்சகராக வந்தாரு. அவரே நம்மை மீட்பவராக வந்தாரு. அவரே நமக்காக தன்னையே ஒப்பு கொடுத்தாரு. சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டாரு. மரணத்தை பிசாசை அழித்தாரு. மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுப்பப்பட்டாரு. மகிமையோடு வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாரு. அப்ப அவர் எப்படியாக மகிமையோடு வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ, அவருடைய இரண்டாம் வருகையில நம்மை என்ன பண்றாரு? வானத்திற்கு எடுத்துக்கொள்ள போகிறார். நமக்கு கூட அந்த பரலோக வாழ்க்கையை கொடுக்க போகிறார். அவருடைய இரண்டாம் வருகை வரைக்கும் நாம் அவரை மட்டுமே நாம் விசுவாசிக்க வேண்டும். அவரை மட்டுமே நாம் நம்ப வேண்டும். மனிதனை அல்ல, மனிதனின் ஏமாற்று பேச்சுகளை அல்ல, மனிதனின் வெறுமையான பேச்சுகளை அல்ல, வார்த்தையான இயேசு ஆண்டவரை, நமக்காக எல்லாவற்றையும் விட்டு வந்தவர், நமக்காக எல்லாவற்றையும் சுமந்து கொண்டவர், நமக்காக பரலோகத்துக்கு போனவர், நம்மையும் கொண்டு போக போகிறவர் இயேசு ஆண்டவர். அவரை நம்பி அவருக்குள்ளாக வாழ்ந்து எல்லா ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக.
ஆமேன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமேன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமையும் மிகுந்த இரக்கமுள்ள கடவுளே, இந்த ஆசீர்வாதமான சந்தோஷமான அந்த நாளுக்காக, இந்த வேலைக்காக நன்றி படைக்கிறோம். இந்த காணொளி வழியாக நாங்களுடைய வார்த்தையை தியானிப்பதற்கு, உம்மை நோக்கி ஜெபிப்பதற்கு நீர் பாடின கிருபைகளுக்காக நன்றி படைக்கிறோம். அப்படியாக நாங்கள் உம்மை விசுவாசித்து உமக்குள்ளாக பரிசுத்தமான வாழ்வை வாழ்வதற்கு நீர் உதவி செய்வீராக. ஆம், வெறுமையான மனிதனின் பேச்சை, மனிதனை நம்பி நாங்கள் வாழாதபடிக்கு எங்களுக்காக விண்ணுலகை விட்டு மண்ணுலகிலே பிறந்த இயேசு ஆண்டவராகிய உம்மை நாங்கள் விசுவாசிப்பதற்கு, எங்களுக்காக சிலுவை பாடு மரணத்தை ஏற்றுக்கொண்ட உம்மை நாங்கள் நம்பி உமக்குள்ளாக வாழ்வதற்கு, எங்களுக்காக பரலோகத்துக்கு ஏறின உம்மையே தேடி பிடித்து கொண்டு ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்வை வாழ்வதற்கு உம்முடைய தூய ஆவியின் வழியாக எங்களை பலப்படுத்த வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளை நாங்களுடைய கரத்துல ஒப்புவிக்கிறோம். நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். கைட்டு செய்கிற எல்லா விதமான வேலைகளை கர்த்தர் ஆசீர்வதியும். போகிற போக்கிலும் வருகிற வரத்திலும் செய்கிற எல்லா வேலையிலும் உம்முடைய திவ்ய கரம் தங்கியிருக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். உலகத்தின் எந்த மோச நாசமும் எங்களை அணுகாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாக்க வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.